ஒரு சின்ன கிராமத்துல அர்ஜுன்னு ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு அவங்களோட ஊர்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, அந்த ஊர்ல ஆத்தங்கரையோரம் இருக்கிற மாமரம்னா ரொம்பவே பிடிக்கும். அவனுக்கு மட்டும் இல்லாம அந்த ஊர்ல இருக்கிற எல்லா சின்ன பிள்ளைங்களுக்கும் அந்த மாமரத்துக்கு கீழே விளையாடணும்னா கொல்ல பிரியம். லீவு விட்டா போதும், எல்லாருமே அந்த மாமரத்துக்கு கீழே தான் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி விளையாடும் போது ஒரு நாள் அந்த மாமரத்துல ஒரு மாம்பழத்தை பார்த்தாங்க. என்ன இது, இத்தனை நாள் இல்லாம திடீர்னு ஒரு மாம்பழம் இருக்கே அப்படின்னு சொல்லி அர்ஜுன் அதை பறிக்கிறதுக்காக மரத்து மேல ஏறினான். மாம்பழத்தை தொட்ட அடுத்த நிமிஷம் மாம்பழம் பேச ஆரம்பிச்சது. உன் மனசுல இருக்கிற ஆசையை ஏதாவது சொல்லு அப்படின்னு கேட்டுது. அர்ஜுனுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இது, மாம்பழம் பேசுதே அப்படின்ற திகைப்புலே இருந்த அவன் என்ன கேக்குறதுன்னு தெரியாம, இந்த ஊர் எப்பவுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு கேட்டான். கேட்ட அடுத்த நிமிஷம் மாம்பழம் காணாம போயிடுச்சு. ஆனா கண்ணுக்கு தெரியாத ஒரு அலை ஊர் முழுக்க பரவுச்சு. அர்ஜுன் ஊருக்குள்ள போய் பார்க்கும்போது அந்த ஊர்ல முன்னாடி சண்டை போட்டவங்க எல்லாம் இப்ப ரொம்ப அன்பானவங்களாகவும், கோவப்பட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் ரொம்ப சிரிச்ச முகத்தோடவும் மாறி இருக்கிறத அவன் பார்த்தான். ஊரே இப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அர்ஜுன் சின்ன பையன்தான் அப்படின்னாலும் அவன் ரொம்ப உயர்வான சிந்தனையோட அவனுடைய நல்ல எண்ணத்தோட அவன் கேட்ட வரம் ஒரு ஊரையே சந்தோஷமா மாத்திடுச்சு. நமக்கும் நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளையும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் உயர்வா சிறப்பா வச்சுக்கும் அப்படிங்கிறது இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம்.